நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான பண வரவு நம்மளை தேடி வர ஆரம்பிக்கணும், செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கில், இல்லை ஆயிரக்கணக்கில் கடன் இருந்தாலும் சரி, எல்லா விதமான கடன்களையும் அடைக்கிறதுக்கு இந்த ஒரு எளிமையான விஷயம் உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். பதினைந்து பதினாறு நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இந்த ஒரே ஒரு பொருளை உங்கள் தலையை சுற்றி போடுங்கள். பதினாறு நாட்களில் கடன் அடைய ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், கடன் அடைக்கிறதுக்கான வழிகள் பிறக்க ஆரம்பிக்கும். விரைவிலேயே உங்களுடைய கடன் முற்றிலுமாக தீர ஆரம்பிக்கும். இதற்கு எந்தவித பூஜை மந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. அனைத்து மதத்தினருமே செய்யலாம். நமக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, இதை தவிர்த்து மற்ற எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ கர்ம வினை குறைந்தாலே உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஆட்டோமேட்டிக்காக தீர ஆரம்பிக்கும். ஸோ அந்த தானியம் என்ன, இந்த ஒரே ஒரு தானியம் உங்களுக்கு போதும், இந்த ஒரு பொருள் போதும். ஸோ உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்க்கிறதுக்கு இது உதவி செய்ய ஆரம்பிக்கும். எளிமையான விஷயம்தான். ரொம்ப நம்ம வந்து பூஜை மந்திரங்கள் க அதிக அளவில் காசு கொடுத்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஸோ அந்த பொருள் என்ன, எப்படி செய்யறது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்மளுடைய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினை தான். நம்ம ஏதோ ஒரு பிறவியில் செய்த ஏதோ ஒரு பாவம் பார்த்தீங்கன்னா இந்த பிறவிலுமே தொடர ஆரம்பிக்கும், கர்ம வினையாக தொடர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து எந்த ஒரு தப்புமே செஞ்சிருக்க மாட்டோம், ஆனாலுமே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். பண ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, இந்த மாதிரி எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதற்கு கர்ம வினை காரணம். அந்த கர்ம வினை எப்படி நம்ம குறைக்கிறது? படிப்படியாக கர்ம வினையை கண்டிப்பாக குறைக்க முடியும். கர்ம வினை குறைந்தாலே உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஸோ அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் நமக்கு இருக்குது, இந்த கடனை எப்படியாச்சும் அடைக்கணும், பணம் வந்தாலுமே அந்த கடனை அடைக்க முடியலன்னு ஒரு சிலர் நம்ம சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலர் வந்து பணமே வர மாட்டுது, பணம் சேர தொடங்க ஆரம்பிக்க மாட்டுது, பணம் இருந்தால் தானே நாங்கள் வந்து கடன் அடைக்க முடியும், வட்டிக்கு மேலே வட்டி வாங்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய ஒரு ஒரு விஷயமும் ஒருத்தருக்கும் மாறுபடும். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து நீங்கள் வந்து மன ரீதியாக, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வேதனையில் இருக்கோம், இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு தேவையான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா kollu. Kollu ரசம்லாம் நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குதிரைக்கு கொடுப்போம் kollu. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில தானியங்களுக்கு நிறையவே பவர் இருக்குது. இங்கிலீஷில் ஹார்ஸ் கிராம்னு சொல்லுவோம். இந்த ஹார்ஸ் கிராம் நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது, இந்த kollu நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கடைகளில் போயிட்டு ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம், அரை கிலோ இந்த மாதிரி உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து விலையும் ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு இருக்கும், ரொம்ப அதிக விலையில் அந்த மாதிரி இருக்காது. ஸோ ஒரு ஒரு ஸ்பூன் தினம்தோறும் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க.
நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி செய்து பாருங்கள். பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கான வழிகள் இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளேயே பிறந்து நிறைய பேருக்கு பதினைந்து நாட்கள்லேயே அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகள் மட்டும் இல்லை, கடனையுமே அடைச்சி முடிச்சிருப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு கர்ம வினை அதிகமாக இருக்கும் காரணத்தினால பதினைந்து நாட்களுக்கு அப்புறமா உங்களுடைய கடன் தீர ஆரம்பிக்கும். அந்த பதினைந்து நாட்களுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான வழிகள் ஆட்டோமேட்டிக்காக பிறக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ ஒன்று பதினைந்து நாட்களுக்குள்ளேயே நடக்கும், இல்லை பதினைந்து நாட்களுக்கு அப்புறமா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கொள்ளு நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் நீங்கள் செய்யணும். பதினைந்து பதினாறு நாட்கள், இந்த பதினாறு நாட்களுமே தொடர்ந்து செய்யணும். ஸோ மினிமம் பதினைந்து நாள் செய்யணும். இதை வந்து நீ நடுவில் ஒரு நாள் கேப் விட்டுட்டேன், நடுவில் செய்ய முடியலன்றப்ப மறுபடியும் முதல்ல இருந்து நீங்கள் செய்யணும். ஸோ இந்த வந்து நீங்கள் எப்படி சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வித பூஜை மந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. அதே மாதிரி மாதவிடாய் காலமாக இருக்குது, தீட்டு காலமாக இருக்குது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி இதை நீங்கள் செய்யலாம். இது அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு டவுட்ஸ் இருக்கும். நம்ம வந்து எதெல்லாம் வந்து இந்த மாதிரி நான் நேரங்களில் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, மந்திரம் சொல்லி செய்யக்கூடிய எந்த விஷயமே நீங்கள் மாதவிடாய் காலங்களில் நீங்கள் செய்யக்கூடாது. மற்றபடி மந்திரம் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்கன்ற பட்சத்தில் அதை நீங்கள் செய்யலாம். இதற்கு நமக்கு எந்த வித மந்திரமும் இல்லை. ஏன் நம்ம மந்திரம் வந்து இல்லாத பட்சத்தில் இதை செய்யலாம், மந்திரம் இருந்தால் நம்ம செய்யக்கூடாது இந்த காலங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பெண்கள் மாதவிடாய் காலங்களில் மந்திரம் சொல்லி நீங்கள் செய்யும் பொழுது அதற்கான பவர் வந்து அந்த இடத்துல இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் அந்த காலங்களில் இப்போ ஒரு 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 விஷயம் செய்கிறீங்க, ஒரு பரிகாரம் செய்கிறீங்க, அதுக்கு மந்திரம் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த மூன்று நாட்கள் நீங்கள் விட்டுடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இது வந்து மந்திரம் சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். ஸோ இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு எந்தவித மந்திரமும் கிடையாது. அதே மாதிரி அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ காலையில் எந்திரிச்சதும் முகம் கை கால் கழுவிக்கோங்க. குளிக்க முடிஞ்சால் குளிச்சுக்கோங்க, இல்லை உடலுக்கு குளிக்க முடிஞ்சாலும் குளிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் முகம் கை கால் கழுவினாலே போதுமானது. ஒரு ஸ்பூன் அளவு கொள்ளு போதுமானது. நிறைய வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கையில் வைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. தினம்தோறும் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வாங்கிக்கலாம். ஸோ கால் கிலோ வாங்கிக்கலாம், இல்லை நூறு கிராம் வாங்கிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ கொஞ்சமாக கையில் உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுட்டு கிழக்கு நோக்கி நின்றுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் செய்யலாம், இல்லை பால்கனி இருக்குது, மொட்டை மாடி இருக்குது, அங்கேயும் நீங்கள் செய்யலாம். கிழக்கு பார்த்து நின்றுட்டு உங்களுடைய கடன் தீரணும், எனக்கு வந்து பண வரவு வரணும், என்னுடைய கர்ம வினை குறையணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. மனசில் சொன்னாலே போதுமானது, இல்லை வாய் விட்டு சொன்னாலும் போதுமானது. ஸோ உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய இந்த கொள்ளு இதை வந்து அப்படியே மூடிட்டு நீங்கள் வந்து வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை இந்த மாதிரி நீங்கள் சுற்றணும். ஜஸ்ட் நம்ம சுற்றி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் சுற்றி போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து மாற்றி மாற்றி சுற்றினாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் மூன்று முறை கிளாக் வைஸ், இன்னொரு சைடு ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறை இந்த மாதிரி நீங்கள் சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. மண்பாங்கான இடம் இருக்குது அப்படின்னா அங்கே போட்டுடுங்க. பால்கனி இருக்குன்னா அங்கே போடுங்க. இல்லைனா வந்து மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா அங்கே போட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி எந்த இடவசதியுமே இல்லைன்றவங்க உங்களுடைய வீட்டுக்கு வெளிப்பக்கமாக போயிட்டு ஏதாச்சும் மரத்துக்கடியில் மண்பாங்கான இடத்துல நீங்கள் போட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது அங்கே பறவைகள், எறும்புகள் இது எல்லாமே வரும். ஸோ பறவைகள் இந்த கொள்ளு சாப்பிடும் பொழுது உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேதுவுக்குரிய ஒரு தானியம் தான் இந்த கொள்ளு. ஸோ நீங்கள் வந்து கேதுவால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, உங்களுடைய கர்ம வினை குறையணும், உங்களுடைய கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த kollu நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக கேதுவால் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு தானியம் இருக்கும். நவ கிரகங்களுக்குமே நவ தானியம் சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு தானியமும் ஒவ்வொரு நாள் நீங்கள் எப்பொழுதும் போல் போடலாம். ஒரு சில கோவில்களை நவ தானியங்களை ஒரு ஒன்பது முறை வலம் வந்துட்டு அந்த ஒவ்வொரு தானியமாக அந்த நெருப்பில் போடுவோம். ஸோ அந்த மாதிரி போடும் பொழுது அந்த அக்னி பகவான் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார் அப்படின்றதுக்காக நம்ம அந்த மாதிரி போடுவோம். ஒவ்வொரு கோவில்களையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோவில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், அக்னியில் போடுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நவதானியங்கள் போடுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் இன்னும் வேறு என்ன செய்யலாம், என்னால் இந்த மாதிரி தானம் எல்லாமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கோவில்களில் குருக்கள் இருப்பார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஏழை எளிய மக்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பறவைகள் விலங்குகளுக்கு தானம் செய்தாலே உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி முடியாத பட்சத்தில் கோவில்களை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க அங்கே பயன்படுத்திப்பாங்க இந்த தானியங்களை. ஸோ பறவைகள் இதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும், கர்ம வினையும் குறைய ஆரம்பிக்கும். இப்போ கடன் இருக்குன்னா அந்த கடனை தீர்க்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு பிறக்க ஆரம்பிக்கும். பணம் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் வழிகள் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். செல்வம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இப்போ இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மாவே இருக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக கடன் அடையணும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்முடைய முயற்சிகள் நம்முடைய வேலைகளை தொடர்ந்து செய்யணும். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இது தவிர்த்து நம்ம வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி நீங்கள் வந்து தானமாக பறவைகளுக்கு ஜஸ்ட் தூவி விடலாம். அதே மாதிரி கோதுமை வைக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ இனிப்பு பிஸ்கெட்ஸ் போடலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச தானியங்களை நீங்கள் பறவைகளுக்கு வைங்க. தினம்தோறும் ஏதாச்சும் ஒரு விலங்குகளுக்கு ஒரு பறவைகளுக்காச்சும் நீங்கள் வந்து தானம் செஞ்சுருக்கணும். அதை வந்து அது சாப்பிட்ருக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு பத்து பேருக்கோ பதினோரு பேருக்கோ நம்மளால் சாப்பாடு வாங்கி தர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது அந்த ஜீவராசிகளுக்கு நீங்கள் உணவு அளிக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த உணவு உங்களுக்கு வந்து கை கொடுக்குமே தவிர்த்து எந்த பிரச்சனைகளையும் இழுத்து வைக்காது. ஸோ நம்முடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு நமக்கு ஒரு சில சந்தேகங்கள் வரும். நம்ம வந்து வெளியே போய் நின்று சுற்றி போடும்போது யாராச்சும் பார்ப்பாங்க, நான் வந்து வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு போட்டுடலாமா அப்படின்னா, இது வந்து தலையை சுற்றி போடுறது ஆப்ஷனல் தான். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தலையை சுற்றிட்டு நீங்கள் கையிலையோ இல்லை பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வெளியே போய் அதை தூவி விட்டுடுங்க. ஸோ வெளியே நின்று அதுக்கப்புறம் அதை து சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் மூன்று முறை சுற்றிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ அப்போ நீங்கள் அந்த வந்து தூவி விட்டுடுங்க மண்பாங்கான இடத்துல. இதை செய்கிறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுமே முதல்ல வேலையை இதை செஞ்சுடுங்க. அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் நீங்கள் செய்ய தொடங்க ஆரம்பிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டுக்கிட்ட கண்டிப்பாக பறவைகள் வரும். அப்படி பறவைகள் வராத பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெளியே போகும்பொழுது இதை தூவி விட்டுடுங்க. அப்படி தலையை சுற்றி போட முடியலனாலுமே ஜஸ்ட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார வேண்டிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு கடன் அடையணும்னு சொல்லி வேண்டிட்டு ஜஸ்ட் தூவி விட்டுட்டுருங்க. அதுவே போதுமானது.
ரொம்பவே சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரம். அனைவருமே கண்டிப்பாக செய்து உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், உங்களுடைய கடன் அடையணும், விரைவிலேயே அதற்கான பணமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கணும், செல்வம் பல மடங்கு சேர்த்துடணும் வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.